ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு மோட்டிவேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து எல்லாத்துக்குமே சரி இதெல்லாம் வந்து சரியாக வராது அப்படிங்கிற மாதிரி நான் யோசித்தேன். அதுக்கு உடனே ஹஸ்பண்ட் சொன்னார், ஏன் இப்படி நீ இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க, தேவையில்லாத பற்றி நினச்சிக்கிட்டு நீ ஏன் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத, எது நடக்குன்னு இருக்கோ அது நடக்கும், அதை தொட்டுட்டு நீ தேவையில்லாத வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கு நான் சொன்னேன், நீங்கள் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க பண்ணுறீங்க, நான் அது இல்லைங்களங்க, எனக்குன்னு ஒரு மனசுன்னு இருக்குல்ல, அது முக்கியம் இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் முக்கியம் தான், நான் இல்லைங்கள, இருந்தாலும் உனக்கு அந்த நேரத்தில் எது தேவைப்படுதோ அதை நீ வந்து வாழ்க்கையில் கொண்டுட்டு போகிறது தான் நல்லது அப்படி இப்படின்னாரு. நான் உடனே சொன்னேன், அதுக்காக எல்லாமே உங்கள் அம்மா சொல்கிறத எல்லா விஷயத்தையும் நான் பொறுத்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தேன். உடனே அதுக்கு அவர் சொன்னார், இல்லை நான் எல்லா விஷயத்தையும் பொறுமையாக எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்ல வரல, இதுக்கு அடுத்தது வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் வந்து நம்ம பார்க்க வேண்டியது தான், இதுக்கு மேலே நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ அதை வந்து நம்ம இது பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், இருந்தாலும் உனக்கு இது சரியாக வரல அப்படிங்கிறத நம்மளால் வந்து எதுக்கும் சொல்ல முடியாதுல்ல அப்படின்னோடனே, சரி விடு விடுங்க விடுங்க, நான் வந்து எதுவும் சொல்ல விரும்பலை, அதுக்காக வந்து நம்ம யாரையும் வந்து குறை சொல்லவும் வேண்டாம், எதுவும் வேண்டாம், எது இது இதாக இருக்கோ அதை வந்து முயற்சி பண்ணி நம்ம பார்க்குறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி நான் யோசித்தேன். அதுக்கு அடுத்த இதுக்கு வந்து நான் வந்து முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அந்த வேலையெல்லாம் கரெக்டு தான், நம்மளுக்கு கிடைக்கிறது கிடைக்கட்டும், அதுக்கு மேலே நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது, பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கு அடுத்தது தான் நான் வந்து புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் வந்து சரியாக இருக்குது இல்லை அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு எது எது கரெக்டாக இருக்கோ அதை வந்து நம்ம வந்து மனசார வந்து யோசிச்சுட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் எந்த இதுக்குமே வந்து இது பதில் இல்லை, இதுக்கு பதில் வந்து நம்ம கடவுளை வந்து எந்த இதில் இது பண்ணிக்கிறோமோ அதுதான் இருக்குது, நம்பிக்கையில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சோன்னே, சரி சரி அதெல்லாம் வந்து நம்பிக்கையே இருக்கட்டும், நம்பிக்கை இல்லாமல் நம்ம எந்த விஷயத்தையுமே வந்து செய்ய முடியாது, நம்பிக்கையோடு இருந்தால் மட்டும்தான் எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம வந்து செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கு இடையில வந்து எல்லாருமே வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த நேரத்தில் வந்து இதுக்கு வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்காமல் இருக்கிறது தான் காரணம், புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எதுவுமே வந்து வாழ்க்கையில் கஷ்டங்கிறது கிடையாது, புரியாமல் இருக்கிறது தான் நிறைய இடங்கள்ல வந்து நம்மளுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. சரி அதெல்லாம் ஓகே தான், நான் வந்து இதுக்கு மேலே எதையும் வந்து சம்மந்தப்படுத்தி சொல்ல விரும்பலை, சொன்னோம் அப்படின்னா நம்மளுக்கு அது வந்து ஒரு மனசு வந்து கவலை இல்லாமல் இருக்கணும், கவலை இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எந்த விஷயத்தையுமே செய்ய முடியும் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதுக்கு இடையில நான் யாரையும் வந்து குறை சொல்ல விரும்பலை, இதுக்கு அடுத்தது நம்ம எந்த இது விஷயம் அந்த விஷயம்னு சொல்லிட்டு குறை சொல்லிக்கிட்டு இருக்க விரும்பலை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ இப்போதைக்கு எதையுமே வந்து ஒரு விஷயத்துக்காக நீ வந்து புரிஞ்சுக்கிட்டு இது பண்ணிக்கிறதுக்காக இருக்கிறது தான் நல்லது, அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து எல்லாம் சரியாக வரும், போக போக எல்லாமே நமக்குன்ட்டு வந்து இது பண்ணிக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதாம்மா, அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு எது கிடைக்குதோ அதை வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து கொண்டுட்டு போகிறதுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். சரி சரி இதெல்லாம் வந்து நீங்கள் விடுங்க, முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டுருக்க வேண்டியதான். அதுக்கு இடையில நம்ம வந்து எதையும் வந்து நம்மளுக்கு குறை சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டுலாம் இருக்க முடியாது இப்போதைக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. இருந்தாலும் அவன் வந்து அந்த நேரத்தில் வந்து எந்த நே இதுக்காகவும் வந்து எதையும் வந்து விட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தோன்னா, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது தான், ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுக்காம இருக்கிறது தான் நமக்கும் நல்லது எல்லாருக்கும் நல்லது அப்படிங்கிற.